வீட்டில் காய்கறி எதுவும் இல்லைன்னா கவலையே படாதீங்க. இந்த கழனி புளிச்சாறை வைங்க. மதுரையில் எங்கே திரும்பினாலும் காய்கறி இல்லைன்னா எல்லா வீடுகள்லையும் அடிக்கடி வைக்கக்கூடியது இந்த கழனி புளிச்சாறு. இந்த மாதிரி வச்சிங்கன்னா நாக்கில் டேஸ்ட் இல்லைன்னு சில நேரம் தோணுமில்ல, அந்த மாதிரி சுவை தெரியாத நேரத்தில் அதை வச்சு பாருங்கள், உண்மையிலே சுவை நல்லா தெரிய ஆரம்பிச்சிரும். இந்த புளிச்சாறு அப்படின்னாலே சாப்பிட வேணாம்னு நினச்சா கூட சாப்பிட தோணுங்க. இந்த புளிச்சாறுக்கு தேவையானது கழனி அரிசி களைஞ்ச தண்ணி தாங்க. அது ஒரு அரை லிட்டர் அளவுக்கு வச்சுருக்கேன். அதில் ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் புளியை 10 நிமிஷமாக ஊற போட்டுட்டு தேவையான வெங்காயம் உரிச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் நிறைய உரிச்சுக்கோங்க. இன்னும் கூட கூடுதலாக நீங்கள் உரிச்சுக்கலாம். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். இதுக்கு காரத்துக்கு பச்சை மிளகாய், நான் காரம் மீடியமாக செய்கிறதுனால 10 மிளகாய் போட்டிருக்கேன். நீங்கள் நிறைய உங்களுக்கு காரம் பிடிக்கும்னா 15 20 கூட போடலாங்க. நான் இதுக்கு தேவையான காரம் மட்டும் ஓரளவுக்கு குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி வச்சுருக்கேன். அந்த காரம் மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கிட்டு ஒரு 50 ml அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஏன்னா புளியோதரை புளிச்சாறு இந்த மாதிரி இதுக்கு எல்லாமே நல்லெண்ணெய் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். அந்த ஹீட்டையும் குறைக்கும். நல்லெண்ணெய் 50 ml சேர்த்து காஞ்ச பின்னாடி ஒரு ஸ்பூன் கடுகு போடுங்க, ஒரு ஸ்பூன் உளுந்து போடுங்க. இது ரெண்டும் பொரியட்டும். அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேருங்க, அரை ஸ்பூன் ஜீரகம் சேருங்க. இது நல்லா பொரிஞ்சு வரணும். இதெல்லாம் இந்த வெந்தயம் ஜீரகம் சேர்க்கும் பொழுது அதனோட ஹீட்டை நமக்கு வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இன்னொன்று நல்லா வாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் கொடுக்கும். வெந்தயம்லாம் அப்படியே பொரியும் போது ஒரு வாசம் வரும் பாருங்க. பசி கொண்ட நேரம் தாளிக்கும் ஓசை அப்படின்னு ஒரு பாடலில் வரும்ல, அந்த மாதிரி அந்த ஓசையும் அந்த மனமும் சேர்ந்து நமக்கு பசியவே தூண்டிடும். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. பொரிஞ்சு வந்ததும் வெங்காயம் பச்சை மிளகாயை போட்டு நல்லா வதக்குங்க. இதில் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி அந்த பச்சை மிளகாய் வந்து பச்சை நிறத்துலேருந்து லைட்டாக சேஞ்ச் ஆகும் தெரியுங்களா, அது மேல் பகுதி எல்லாம் ஒயிட்டாக மாறுற மாதிரி இருக்கும். அந்த நேரம் வரைக்கும் வதக்குங்க. ஃபுல் ஃப்ளேமில் வைக்காதீங்க, கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குனா தான் அந்த வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் நல்லாவும் வதங்கும். அதே சமயத்தில் அந்த காரம் அந்த எண்ணெயிலே நிற்கும், நல்லாவும் இருக்கும். இந்த புளிச்சாறு நீங்கள் செய்யும் பொழுது அந்த புளியை கரைச்சி ஊற்றும் பொழுது அந்த புளியில் இந்த காரம் போய் மிக்ஸ் ஆகி டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அதனால் இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அப்படியே நம்ம வச்சுருந்தோம்ல புளி, அதை நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா கரைச்சி இந்த மாதிரி இருத்து வச்சுக்கிட்டிங்கன்னா வடிகட்டி வச்சுக்கோங்க. மீத கழனி நான் கொஞ்சம் வச்சுருக்கேன். எதுக்குன்னா புளிப்பு கூடுதலாக தெரிஞ்சால் நம்ம அந்த கழனியை சேர்த்துக்குவோம், அதுக்காக. இப்போ இந்த புளி மிச்சம் கரைச்சி வச்சதுலேயுமே கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் பத்தலைன்னா சேர்க்குறதுக்காக. இப்போ நல்லா வதங்கி வந்ததில் இந்த புளியை கரைச்சி வச்ச புளியை சேர்க்குறோம். இதை நல்லா ஊற்றி ஒரு கிண்டு கிண்டி விட்டு இதுக்கு வந்து உப்பு மஞ்சத்தூள் இது ரெண்டும் தான் சேர்க்கணும். சிலர் மஞ்சத்தூளே சேர்க்காமையும் செய்வாங்க. நான் ஏன் சேர்க்குறேன்னா அது கொஞ்சம் இம்யூனிட்டி கொடுக்கும். ஒரு கால் ஸ்பூன் போட்டால் பெரிய அளவில் சேஞ்ச் ஆகாது இந்த கலர், அப்படியே இந்த புளியோட நிறம் தான் இருக்கும். இல்லை நீங்கள் நான் மஞ்சத்தூள் போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா போட்டுக்கோங்க. ஆனால் போடாமல் தான் நிறைய பேர் செய்வாங்க. நான் அதுக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்துருக்கேன். அதை போட்டு நல்லா கலந்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு நல்லா அதையும் கலந்து விடுங்க. ரொம்ப மஞ்சத்தூள் போட்டால் என்னென்னா பார்க்குறக்கு ரசம் மாதிரி தெரிஞ்சிரும். அதுக்காக அந்த கலர் ரொம்ப சேஞ்ச் ஆகாமல் இருக்கிறதுக்காக இப்போ நல்லா போட்டு கலந்து விடுங்க. ஒரு 2-3 நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா லைட்டாக அந்த மாதிரி கொதி வரும். இப்போ ரசம்னா அந்த மாதிரி நுரைச்சி வந்தோடனே ஆஃப் பண்ணிடுவோம் இல்லைங்களா? இது வந்து கழனி புளிச்சாறு சாதத்தில் போட்டு சாப்பிட்டா அட்டகாசமான டேஸ்ட் கொடுக்கக்கூடியது. அதனால் இதை கொஞ்சம் கொதிக்க விடணும். அந்த ரா ஸ்மெல் போகணும். அந்த புளியோட ஸ்மெல் போனால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு 15 நிமிஷம் வைங்க. மீடியம் ஃப்ளேம்னால் ரொம்பவும் வத்தாது. இது ரொம்ப வற்றி போச்சுனாலும் நல்லா இருக்காது. அதையும் பார்த்துங்க, திக்காக வரக்கூடாது. ஓரளவுக்கு ஒரு 10-15 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நமக்கு வச்சுருக்க கடாயிலேருந்து ஒரு 3 நூல் 2 நூல் அளவுக்கு குறைஞ்சிருக்கும் பாருங்கள். கொதிச்சு இந்த அளவு அந்த பாருங்கள், அந்த தடம் தெரியும். வற்றி இந்த அளவுக்கு வந்துருச்சுன்னா நமக்கு புளிச்சாறு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. சூடாக சாதத்தை வச்சு இது ஒரு கரண்டி புளிச்சாறு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அப்படி இருக்கும்.